சிலை கடத்தல் புகாரில் தேடப்பட்டு வந்த தொழிலதிபர் தீனதயாளன் சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் சரணடைந்தார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் தொழிலதிபர் தீனதயாளனுக்கு சொந்தமான பங்களாவில் இருந்து சிலைகள் கடத்தப்படுவதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன் மாணிக்கவேல் தலைமையில் தீனதயாளன் பங்களாவில் நடத்தப்பட்ட சோதனையில் 60க்கும் மேற்பட்ட விலை உயர்ந்த பழங்கால சிலைகள் கைப்பற்றப்பட்டன. போலீசாரிடமிருந்து தப்பிய தீனதயாளன் பெங்களூரு சென்றுவிட்டதாக கூறப்பட்ட நிலையில் தனிப்படை அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் இன்று பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் தீனதயாளன் சரணடைந்துள்ளதாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜி பொன் மாணிக்கவேல் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். கிண்டியில் உள்ள சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் தீனதயாளனிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக தெரிவித்தனர். இதனிடையே தீனதயாளன் பங்களாவில் கைப்பற்றப்பட்ட சிலைகள் சென்னை எழும்பூர் பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் கொண்டு வந்தனர். ஆனால் அதனை சமர்ப்பிக்காமல் திருப்பி தீனதயாளன் பங்களாவுக்கு கொண்டு சென்றனர். தீனதயாளன் பங்களாவில் நாளையும் சோதனை நடத்த இருப்பதாகவும், எனவே நாளை மறுநாள் சிலைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.
நாங்கள் 104 கார்டு இருக்கு. நாங்கள் எந்த இடத்துல இருந்து கொண்டு வந்தோமோ அந்த இடத்துக்கு கொண்டு போகிறோம். சரிங்களா?
சரி, மறுபடியும் கொண்டு போறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, மண்டே ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம் நாங்கள்.
கொண்டு வந்துட்டு மறுபடியும்
நாளைக்கு லீவுங்க வைக்க இடம் கோர்ட்டில் நான் கொண்டு போகிறோம். சரிங்களா?
மேட்ச் காட்டுனீங்களா சார்? இப்போ
காற்று இல்லை, காற்று
இல்ல, இப்ப ஆழ்வார்பேட்டைக்குள்ள அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்களா, இல்ல நீங்க வேற ஏதோ உங்க கஸ்டடி, தனி கஸ்டடினா எங்க சார், எங்க எடுத்துட்டு போறீங்க?
ஆமாம், இல்லை, ஆழ்வார்பேட்டைக்கு எடுத்து. சரிங்களா?